மண்ணு தண்டுக்கு மேல ரொம்பவும் அணைக்க கூடாது. ஏன்னா மூச்சு திணறும். நமக்கு எப்படி சுவாசிக்கிறோமோ அதே மாதிரிதான் தென்னை மரமும் சுவாசிக்கும். நல்லா பண்ணிருக்காரு, சின்ன தவறு. அடுத்து கட்டிகளை இப்படி உடைங்க, ஒரு கட்டி வரக்கூடாது. உடைச்சுக்கிட்டு இங்க பாருங்க, இதுக்கு மேல மண் வரக்கூடாது. இப்படி அணைங்க. தண்ணி தூருக்கிட்ட வரவே கூடாது. இப்படி சுலோப்பா, இதுகிட்ட லைட்டா ஒரு பள்ளம் இருக்கட்டும். இப்படி சுலோப்பா இப்படி கட்டிக்கிட்டு தண்ணி இங்கதான் பாயும். ஒண்ணு, கண்டிப்பாக இதை சுத்தி உளுந்து அல்லது தோர் அல்லது தட்டப்பயிர் ஒரு 10 கிராம் சாணியோட மிக்ஸ் பண்ணி இப்படி போட்டு போட்டு லைட்டா கிளறி விடுங்க. கிளறிட்டு உயிர் தண்ணி ஊத்துனேன்னு சொன்னா அது எல்லாம் முளைச்சு இப்படியே பரவி பரவும் போது மண்ணை இறுக விட ஈரத்தை பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். தூரு சீக்கிரம் காயா. எல்லாத்துக்கும் மேல அந்த வேர் முடிச்சு இதுக்கு தேவையான உரத்தை கொடுத்து அப்ப இந்த தென்னங்கன்று 3 மாதம் ஆனதும் இந்த செடிகளை புடுங்கி இதுக்கு உரமா போடுங்க. இதை அவுத்து 3 மாதம் கழிச்சு இதே மாதிரிதான் எல்லா கண்ணுக்கும் செய்யணும். இதுதான் வளர்ந்த கன்றுகளை நடவு செய்யற முறை. நீங்க நல்லா முறையா தான் பண்ணிருக்கீங்க.